ரோஸ் அழகா இருந்தா அப்படித்தான் பார்ப்பேன். சொல்லுங்க சார்லஸ் கெவின்.
லியானோட கண்ணு எங்கம்மா?
தெரியாது.
அந்த ரெக்கல்ல கண்ணு.
தெரியாது.
எனக்கு பயமா இருக்குது. அந்த கண்ணு தான் எனக்கு வேணுமே.
படிக்கட்டாண்ட இங்க. ஏய், லைவ் ஓடுது, இங்க வந்து விரிஞ்சேன்னு வைய.
படிக்காட்டு இந்த இருக்குமா?
போய் பாரு. உங்க கண்ணு என் கண்ணை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் என்ன செய்யறது? இருக்கிறதே அந்த கண்ணு தான் அழகு. அதை வச்சுதான் ஏதோ ஓட்டின்னுக்கிறேன் நானு. ஏங்க அக்கா, நீங்க ஃபேஸ்க்கு என்ன கிரீம் யூஸ் பண்ணுவீங்க? நானா ஃபேஸ்க்கா? இந்த பக்கம் ஆசிட் போடுறேன், இந்த பக்கம் வந்து ஃபினாயில் போடுறேன், ஹார்பிக். இந்த பக்கம் ஆசிட்டு, இந்த பக்கம் ஹார்பிக். பொய் சொல்லும்போது உங்க ரியாக்ஷன் சூப்பர். ஒத்த ரோசா புள்ளைய ரொம்ப அழகா வளர்த்துருக்க. ஆ போ, எங்களுக்கு தெரியுது. எனக்கு தூக்கம் வருது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அழகான பெண்ணை திரும்ப பார்க்கறேன். Thank you. வாங்க ரமேஷ், welcome. உங்க தங்கச்சி என்னைக்குமே அழகு அம்மன் தான் தம்பி. ஏதோ போடு லைவ் விட்டு போவா. குட் நைட் சொல்லுங்க ப்ளீஸ். Good night. இருக்கா? இருக்கா?
ம் எங்க இருந்ததுன்னா அந்த அங்கதான் இருக்கும்.
எங்க இருந்துச்சு? இருக்கா?
ம் இருக்கும். நான் நினைச்சு பார்த்தேன், நான் யோசிச்சேன், நான் எங்க வச்சேன்னு.
போய் பாரு.
நான் சந்தாண்டிய வைக்கல, வெளியில வைக்கல, எங்க வைக்கல.
ம் காத்துக்கலையா? யாராவது நீங்கெல்லாம் அழகான பொண்ணை பார்த்ததே இல்லையா ரமேஷ் அப்பா?
எனக்கு சந்தோஷம் தான்.
ம் You look very cute. I will follow universe. Thank you Sunil, thank you so much. Live போதும், போய் தூங்கு போ. ஓகே. அந்த கண்ணை பாருங்கப்பா. அடடடடடடா. வெக்கப்பட முடியுமா ப்ளீஸ்? இருக்கு.
லப்பச்சு bro, very bad day for me Jaya bye. ஏய் ஃபுட்டு, ஏன் என்ன very bad day for me போட்டிருக்கீங்க? என்ன உங்களுக்கு இன்னைக்கு பேட் டே?
நான் கடிச்சிடுச்சு. இங்கதான் இருக்குது.
கண்ணா சரி வச்சுக்கோ.
ம். ஏன் கண்ணு
என்ன பேட் டே உங்களுக்கு?
எங்க இருக்குதுன்னா இதுக்குள்ள.
என்னாச்சு? சரி லைவ்ல இருக்கேன், பேசாத சரியா? பார்த்துக்கோ. உங்க YouTube hi Blackie cuteness overload, thank you so much. ஃபுட்டப்பா ஏன் போறீங்க? அந்த கண்ணுக்கு நான் அடிமை இல்லையா? உங்களுக்கு உங்க சேனல் ஃபர்ஸ்ட் டைம். உங்க நேம் லக்ஷ்மி லக்ஷ்மி விஜயன் வாங்க. என் பேர் Rose. Welcome to Maha official media. தொடர்ந்து நம்ம லைவை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. நான் வாஸ், நீங்க எப்படி இருக்கீங்க?
இதோ பாரு, இதுக்குள்ள இருந்து எடுக்கிறேன். எடுத்துட்டேன். இதோ பாரு, கண் கண்ணு
மல்லிகை பூ ஆன்ட்டி. ம் என் தங்கச்சி அம்மன் அலங்காரத்தில் இருக்கு என்று சொன்னேன். அந்த கமெண்ட்டை விட்டுட்ட தங்கச்சி. சரி நான் சரி நான் அதை தான் இப்போ படிச்சிட்டேன். அவர் தூக்கமே வராதா ரோஸ்? நீங்க ஆமா சாப்பிடலாம் சாப்பிடாத. ஹலோ சிஸ்டர், கண்ணுக்கு மை அழகு, உங்களுக்கு ரோஸ் அழகு. ஏய் Balu, thank you so much. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். கவின் வாங்க, வணக்கம். Thank you Jayachandran. நானா லண்டன்.